நான் யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. எனக்கு வாய்ப்புகள்லாம் வந்தது, வராமலாம் இல்லை. நான் தான் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல.
படத்துக்கு மியூசிக் பண்ணுற லெவலுக்கு பெரிய நாலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் லேக் ஆகுது. அது எங்கே அப்படின்னா நம்மளை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம். இது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க இன் ஃபியூச்சர்? இப்போ இன்னையிலேருந்து கணக்கு எடுத்துக்கங்க, இது எப்படி பண்ண போகிறீங்க? உங்களோட பிளான்ஸ் என்ன?
I have no idea. எனக்கு தெரியாது. அதான் உண்மை. தெரிஞ்சிருந்தா நான் எப்போ அதை பண்ணியிருப்பேன். அதெல்லாம் சும்மா. Audience are ready to listen everything. அதுதான் உண்மை. நீங்கள் கொடுக்குறத பொறுத்து இருக்கு, நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஷோவில் 90s சாங்ஸும் 2000 சாங்ஸும் ட்ரெண்ட் ஹேப்பனிங். இன்னைக்கு அதுதான் Vibe. புது பாட்டுங்கள்லாம் அடிச்சு தூக்கிட்டு போகிற அளவுக்கு Vibe அவங்க பண்ணிட்டாங்க. ஏன்னா ரஹ்மான் சார், ஹாரிஸ் ஜெயராஜ் சார், யுவன் சங்கர் ராஜா போட்டி போட்டு மியூசிக் பண்ணுறாங்க எல்லாருமே.
உங்களை மாதிரி எத்தனை பிளேபேக் சிங்கர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கணக்குலேயே கிடையாது, கணக்குலேயே கிடையாது.
நிறைய பாடல்கள் பாடினவங்க.
எல்லாருக்குமே ஒரு டைம் வரும். நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றே ஒன்று தான்.
உங்களை யார் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய எதிரின்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு பிளேபேக் சிங்கர்?
நான் தான் நேற்று பாடின என்ன நான் ஓவர்டேக் பண்ணணும். எனக்கு எதுவுமே பிடிக்காது. இன்னைக்கு வரைக்கும் நான் பாடினது இன்னும் பெட்டராக பாடிருக்கலாம், கிடைச்ச சான்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு என்ன நானே திட்டிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன். 1 hour தான் போட்டு 1 ஹவரில் அது 75,000 தாண்டி போயிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மேஜிக் நடந்ததே கிடையாது. போட்டு 1 ஹவரில் 75,000 வியூஸ் போயிருக்கு. அதுதான் மக்கள். இது வந்து ஆர்கானிக். இப்போ நான் எது பண்ணாலும் அவங்க இருக்காங்க எனக்கு காப்பாற்றிக்கிறதுக்கு. எனக்கு அவ்வளோ நம்பிக்கையாக ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா உயிர் உள்ள அத்தனை ஜீவன் இப்போ நம்மளை பார்க்குது. இதை யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணி நிறையா கொடுக்கணும் உங்களுக்கு. எனக்கு எங்கள் அப்பாவோட மூஞ்சி இருக்கும், கொஞ்சம் திமிராக தெரியும், பார்க்கறதுக்கு எடிவிடாக தெரியும். அது நான் என்ன பண்ணுவேன், டிஃபால்ட்டாக செட்டப் அந்த மாதிரி இருக்குது. நான் ஆக்சுவலி ரொம்ப ஹம்பிளாக தான் இருப்பேன். எங்கள் அப்பா வந்து இந்த மூஞ்சி இந்த குத்துட்டு போயிட்டார். நான் என்ன செய்யறது மிஸ்டர் மகாலிங்கம்?
குணா படத்துல கமலஹாசன் சொன்ன மாதிரி உங்க அப்பா உங்க மூஞ்சி இந்த மூஞ்சி வேணுமா, நீ அசிங்கம் இல்லை வேணும் அந்த மாதிரி சொல்றீங்களே. இல்ல அது, ஆனா அது ஒரு என்ன வெளியில அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா சார் நீங்க ரொம்ப ஆட்டிடியூடா இருக்கீங்க
ஆமாம், இல்லை ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்கிற மாதிரி நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
சார், நீங்க ஆட்டிடியூடோட இருக்கீங்க சார், சத்யன் ரொம்ப ஆட்டிடியூடா.
டக்குன்னு அவங்க என்கிட்ட ஈகோ காட்டணும் அவசியமே இல்லை. I'm realest mostly humble and I'm very jolly to work with everyone. நான் யாரும் என்னை கோச்சிப்பாங்களான்னு நினச்சி நான் கோச்சிக்காமலே என்ன சாரி கேட்டுறாள். அந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு வைப்புள்ள ஆட்களாக இருக்கணும். என்னை புரிஞ்சுட்டுனா அதுக்கு எனக்கு ஃப்ளெக்சிபிளாக நான் கேட்கல. சத்யன் கிட்ட கொடுத்தா அவன் வேலையை முடிப்பான், சின்சியராக பண்ணுவாங்க, நம்பிக்கையோடு இருந்தால் போதும். கொஞ்சம் தெரியல.
சத்யன் மகாலிங்கம்ங்கிறவர் ஒரு நல்ல டேலண்டட் சிங்கர். நான் பார்த்துருக்கேன், நான் ஷோ பார்த்துருக்கேன். இன்றைக்கி நீங்கள் எப்போ கம்போஸ் பண்ணது நீங்கள் போட்டு காமிச்சிங்க, அந்த மியூசிக் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஆக்சுவலாக. ஸோ சச் அ டேலண்ட் இருக்குது. ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கீங்க, ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணுற லெவலுக்கு பெரிய நாலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் லேக் ஆகுது. அது எங்கே அப்படின்னா நம்மளை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம். இது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க இன் ஃபியூச்சர்? இப்போ இன்னையிலேருந்து கணக்கு எடுத்துக்கங்க, இது எப்படி பண்ண போகிறீங்க? உங்களோட பிளான்ஸ் என்ன?
I have no idea. எனக்கு தெரியாது. அதான் உண்மை. தெரிஞ்சிருந்தால் நான் எப்போ அதை பண்ணியிருப்பேன். எப்படி பிஆர் பண்ணணும், எப்படி ப்ரொமோஷன் பண்ணணும், இதுக்கான ஆன்சர்ஸ் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு இன்னும் ஆன்சர் கிடைக்கல.
சரி, இப்போ மற்றவங்க எப்படி பண்ணுறாங்க?
I don't know,
நீங்கள் யாராவது ஒரு கம்போசர் சொல்லுங்கள். இப்போ சந்தோஷ் நாராயணன் எடுத்துக்கோங்க, இவர் எடுத்துக்கோங்க, அனிருத் எடுத்துக்கோங்க, எப்படி பண்ணுறாங்க? பெரிய படங்கள் கிடைச்சதுனால சொல்ல.
எனக்கு தெரியல. அதான் சொன்னேன்ல, எனக்கு அந்த அவங்க எந்த சேனலில் ட்ராவல் பண்ணுறாங்க, யார் மூலிமா இதெல்லாம் கொண்டு போகிறாங்க, இதுக்கான விஷயங்கள் எனக்கு தெரியாது, இப்போ வரைக்குமே தெரியாது. ஸோ அது தேடிட்டு தான் இருக்கிறேன். இப்போ கூட சாங் ரெடி பண்ணி இன்றைக்கும் அதுக்கான முயற்சி இன்றைக்கு வரைக்கும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒரு லேபிள்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன். லேபிள்ஸ் ஒர்க் அவுட் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு சாங் கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்த கட்டமாக நகர்த்தணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சோர்ஸ் கிட்ட போனால் தான் எனக்கு தெரியும் என்ன நடக்குது ப்ராசஸ், நான் எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு.
சரி, இப்போ இருக்கிற ட்ரெண்டில் என்ன மியூசிக் வந்து எதிர்பார்க்குறாங்க ஆடியன்ஸ்? என்ன மாதிரி மியூசிக் எதிர்பார்க்குறாங்க? ஏன்னா சமீபத்தில் நான் பார்க்கும்போது இல்லை, ஒரு ஹிட்டு சாங் அப்படின்னாவே அது 6-8 இருக்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது எல்லாருமே வந்து இந்த 2K kids எல்லாம் வந்து அந்த ரிதமிக் பேட்டர்னில் தான் வந்து பாட்டு கேட்குறாங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, எல்லாருமே க்ரூ, லூப்பு, வைபு இந்த மாதிரி பேசுகிறாங்க.
இப்படி தான் பேசுகிறாங்க, அவங்க அப்படி தான் கேட்குறாங்கங்கிறாங்க.
ஆனால் இல்லை ப்ரோ, அதெல்லாம் சும்மா. Audience are ready to listen everything. அதுதான் உண்மை. நீங்கள் கொடுக்குறத பொறுத்து இருக்குது, நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நடுவில் இருக்கிறது யார்?
அந்த மார்க்கெட்டிங் ஆடியன்ஸ், மார்க்கெட்டிங் அண்ட் ட்ரெண்டிங் தான்.
ஆடியன்ஸுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா போதும். அதுக்கு தான் ரைட்டான ஆளை தேடிட்டு இருக்காங்க. அவங்க ஹாப்பி ஆகிட்டாங்க, இந்த பாட்டை நம்ம கொண்டு போயிடலாம்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்மளோட படைப்புகள் எல்லாமே அவங்களால கொண்டாடப்பட போகிறோம், மக்களால் கொண்டாடப்பட கட்டாயமாக. ஏன்னா அவங்களுக்கு இருக்குது அந்த தேர்ஸ்ட்டு. இன்றைக்கி இந்த ரோஜா ரோஜா பாட்டு ட்ரெண்டானது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எல்லார் மனசுலையுமே அந்த 90s music தாக்கம் இன்னும் இருக்குது.
தெரியல எப்படி திடீர்னு வந்தது அந்த பாட்டு.
இன்றைக்கி வரைக்கும் என்னோடய ஷோவில் 90s சாங்ஸும் 2000 சாங்ஸும் ட்ரெண்ட் ஹாப்பனிங். இன்றைக்கி அதுதான் வைபு. புது பாட்டுங்கள்லாம் அடித்து தூக்கிட்டு போகிற அளவுக்கு வைப் அவங்க பண்ணிட்டாங்க. ஏன்னா ரஹ்மான் சார், ஹாரிஸ் ஜெயராஜ் சார், யுவன் சங்கர் ராஜன் போட்டி போட்டு மியூசிக் பண்ணுறாங்க எல்லாருமே. அப்படி பாட்டுகள் நமக்கு லட்டு மாதிரி தூக்கி தூக்கி கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே. திருப்பி திருப்பி பேக் டு பேக் மாற்றி மாற்றி ப்ளே பண்ணால் கூட எல்லா பாட்டும் வைபாக இருக்கும். அது எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க இப்போ. ஸோ நீ அது காரணம் என்ன, அவங்களோட மியூசிக் ப்ரொடக்ஷன் அப்படி இருக்கும், அவங்களுடைய பாடி வந்து சோல்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு என்ன வேணால் ட்ரெஸ் பண்ணிக்கலாம். So that is the back main reason. அதை நம்ம அந்த நாட்டை பிடிச்சோம்னா we can do wonders. அது மக்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சரி, அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் அதை சொல்லும்போது என்னென்னா, இப்போ அந்த மார்க்கெட்டிங் அதை ட்ரெண்ட் ஆக்குறது அப்படிங்கிறது ஒருத்தர் கையில் இருக்குது, அதை கொண்டு போய் எங்கே சேர்க்கறது அப்படின்னு.
அவங்க மனசு வச்சாங்கன்னா வண்டர்ஸ் நடக்கும்
சரி, அந்த அவங்கங்கும் போது இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, ஆர்கானிக்கலி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் 90s உள்ள பாடல்கள், நீங்கள் அன்றைக்கி கச்சேரியில் பாடின பாடல்கள் எல்லாமே சூப்பராக தான் பாடிருக்கீங்க.
ஆர்கானிக்கலி.
அதில் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒரே ஒரு பாட்டை தான் இப்போ எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டை பாருங்களேன், இந்த சின்ன பையன் எப்படி நல்லா பாடினார் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை காமிச்சிருக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி.
இப்போ இதை இவ்வளோ தூரம் இப்போ நீங்கள் நிறைய பேர் இந்த கவர் சாங்லாம் பண்ணுறாங்கல்ல, பழைய பாட்டை எடுத்து கவர் சாங் பண்ணுறாங்க. நீங்கள் பழைய பாட்டை வந்து ஜனரஞ்சகமாக 5 வருஷம் வந்து அந்த அத்தனை பாடல்கள் பாடிருக்கீங்க. அப்போ இன்றைக்கி இருக்கிற ஒரு ட்ரெண்ட் வந்து இப்போ இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் தான் ட்ரெண்டு, இன்ஸ்டாகிராமில் தான் இருக்கணும், சோஷியல் மீடியாவில், அதில் யார் இன்றைக்கி பாடுறா அப்படிங்கிறத ஏன் நீங்கள் அது வந்து டெய்லி அதை ஒரு ட்ரெண்டாகி அதில் வந்து பெரிய ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் it's not about remuneration, it's about only publicity.
ஏன்
அதை ஏன் நீங்கள் டெய்லி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தூண்டுது ஆகலையா?
இல்லை, அதையும் நான் பண்ணிட்டேன், அதையும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்பப்போ.
தூண்டலையா?
ஆனால் இதெல்லாம் பெருசாக யாரும் ஃபாலோலாம் பண்ணல. ஸோ யாருக்கும் தெரியாது, பெருசாக ஃபாலோவர்ஸ் இல்லை.
ஆ
அண்ட் ஃபாலோவர்ஸை ஆர்டிஃபிஷியலாக ஏற்றுற உடன்பாடு எனக்கு கிடையாது. அது நேச்சுரலாக ஆர்கானிக்காக இருக்கணும். ஏன்னா அது ஒரு ஒரு ஃபாலோவர் ஒரு ஒரு உயிர் தானே, அவங்களுக்கு போய் சேரணும் நேச்சுரலாக. நான் பாட் போட்டு இந்த எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து இந்த மாதிரி ஃபாலோவர்ஸை கணக்கு காட்டுறது உடன்பாடு எனக்கு கிடையாது. நேச்சுரலாக ஏறிச்சுன்னா அது ஏறட்டும். இப்போ 17,000 பேர் இருந்தாங்க இந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி. அந்த 17,000 பேரும் ஓகே. எனக்கு நான் இப்போ தான் போஸ்ட் போட்டேன்னா ஒரு 500 பேர் பார்ப்பாங்க, 500 பேர் போய் சேரும். அது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக யாராச்சும் திடீர்னு ஷேர் பண்ணி அது ட்ரெண்ட் ஆனதான் ஆச்சு. அதெல்லாம் அதிசயம். ஆனால் நான் போட்ட எந்த ஒரு கவர்ஸுக்குமே அந்த ட்ரெண்ட்லாம் ஆகலை. அதுக்கு நான் ஃபீலும் பண்ணல. அடுத்தடுத்து போட்டுன்னு தான் இருந்தேன், எது பர்ஃபார்மன்ஸ் ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் அது மட்டும் கிடையாது, it should work something else. ஏதோ ஒரு மேஜிக் நடக்கணும் இப்போ நடந்த மாதிரி. இல்லைன்னா ஆர்டிஃபிஷியலாகவோ இல்லை ஒரு நல்ல பிரெயினியாக யாராச்சும் யோசித்து நம்ம லேபிள்ஸ் யாராவது ஒரு வேலை பண்ணால் மட்டும்தான் மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். அவங்கள கேட்க வைக்கணும்.
ஓகே. ஸோ ஆல்ரெடி இப்போ ஒரு பெரிய பேனரோ யாரோ ஒருத்தர் வந்து மறுபடியும் அதை சப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கணும்.
ஏன் அவங்களோட ஃபோர்ஸில் ஒரு ஃபஸ்ட் நம்ம வண்டி வந்து டாப் கியரில் கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டுன அப்புறமா கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ்டாக கியரில் நம்ம நியூட்ரலில் ஓட்டலாம்ல, அந்த ஃபீல் தான் அது.
ம்.
கொஞ்சம் டு பி ஸ்டார்ட் வித் பக்காவாக அந்த வண்டியை மூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா தானாக மூவ் ஆகும்.
உங்களை மாதிரி எத்தனை பிளேபேக் சிங்கர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கணக்குலேயே கிடையாதுங்க,
நிறைய பாடல்கள் பாடினவங்க.
கணக்குலேயே கிடையாது. எல்லாருக்குமே ஒரு டைம் வரும். ஆனால் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் ஒன்றே ஒன்று தான்,
உங்களை யார் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய எதிரின்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு பிளேபேக் சிங்கிங்?
நான் தான் நேற்று பாடின என்ன நான் ஓவர்டேக் பண்ணணும். எனக்கு எதுவுமே பிடிக்காது இன்றைக்கி வரைக்கும் நான் பாடினதில்ல. இன்னும் பெட்டராக பாடிருக்கலாம், கிடைச்ச சான்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டுருக்குறோம் அப்படின்னு என்ன நானே திட்டிகிட்டு இருப்பேன்.
ம்.
நிறைய சான்சஸ் வந்துட்டு தான் போயிட்டு இருந்துச்சு, நான் தான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு என் ஒய்ஃப் கிட்ட சொல்லுவேன் அடிக்கடி. இல்லைம்மா யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது, எனக்கு வாய்ப்புகள்லாம் வந்தது, வராமலாம் இல்லை, நான் தான் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு.
எப்போ இது மாறும்?
மாற மாற ஆரம்பிச்சிச்சு.
இப்போ இனிமே இந்த ட்ரெண்ட் இப்போ வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இவர் இந்த மாதிரி பாடல்லாம் பாடியிருக்காரா, இவர் இப்போ இவ்வளோ பாட்டு பாடியிருக்காரா அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய மீம்ஸ் மாதிரி நிறையா போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிமே உங்களுடைய அந்த சோஷியல் மீடியாவுக்கு ஒரு பூஸ்டாக இருக்குமா அது?
டெஃபினட்டாக இருக்குது.
ம். இப்போ எப்படி ஃபாலோவர்ஸ்லாம்?
இப்போ நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன், 1 hour தான் போட்டேன். போட்டு 1 ஹவரில் அது 75,000 தாண்டி போயிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மேஜிக் நடந்ததே கிடையாது.
ம்.
போட்டு 1 ஹவரில் 75,000 வியூஸ் போயிருக்கு. அதுதான் மக்கள். இது வந்து ஆர்கானிக் மக்களோட ஃபுல் அன்பு இப்போ என்கிட்ட இருக்குது.
ரசிக்கிறாங்க.
இப்போ நான் எது பண்ணாலும் அவங்க இருக்காங்க எனக்கு காப்பாற்றிக்கிறது.
எனக்கு அவ்வளோ நம்பிக்கையாக ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா உயிர் உள்ள அத்தனை ஜீவன் இப்போ நம்மளை பார்க்குது. இதை யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணி நிறையா கொடுக்கணும் உங்களுக்கு.
ஓகே.
நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
ஸோ இன் ஃபியூச்சரில் என்னென்ன மாதிரியான படங்களுக்கு ஏதாவது ஜானர் வச்சுங்க, இந்த மாதிரி படங்கள் இருந்தால் நான் மியூசிக் பண்ணுவேன்.
இல்லை ப்ரோ, எது வந்தாலும் ஹாப்பியாக பண்ணணும், எனக்கு ஃப்ரெண்ட்லியாக பண்ணணும், ஜாலியாக பண்ணணும்.
ம்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஈகோ இருக்கக்கூடாது. நான் சம்டைம்ஸ் எனக்கு எங்கள் அப்பாவோட மூஞ்சி இருக்கும், கொஞ்சம் திமிராக தெரியும் பார்க்குறதுக்கு, ஹைடுடாக தெரியும். அது நான் என்ன பண்ணுவேன், டிஃபால்ட்டாக செட்டப் அந்த மாதிரி இருக்குது. நான் ஆக்சுவலி ரொம்ப ஹம்பிளாக தான் இருப்பேன். எங்கள் அப்பா வந்து இந்த மூஞ்சி இந்த குதிரை போயிட்டார், நான் என்ன செய்யறது மிஸ்டர் மகாலிங்கம்.
குணா படத்துல கமலஹாசன் சொன்ன மாதிரி உங்க அப்பா உங்க மூஞ்சி இந்த மூஞ்சி வேறு மாதிரி இது அசிங்கம் இல்லை வேணும் அந்த மாதிரி சொல்றீங்களே. இல்லை அது, ஆனால் அது ஒரு ஒரு என்ன வெளியில் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா சார் நீங்கள் ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்கீங்க
ஆமாம், இல்லை ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்கிற மாதிரி நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
சார், நீங்கள் ஆட்டிடியூடோட இருக்கீங்க சார், sathyan ரொம்ப ஆட்டிடியூடாக.
டக்குன்னு அவங்க என்கிட்ட ஈகோ காட்டணும் அவசியமே இல்லை. I'm the realest mostly humble and I'm very jolly to work with everyone. நான் யாரும் என்னை கோச்சிருப்பாங்களான்னு நினச்சி நான் கோச்சிக்காமலே என்ன சாரி கேட்டாள் அந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு வைப்புள்ள ஆட்களாக இருக்கணும். என்னை புரிஞ்சுட்டுனா அதுக்கு எனக்கு ஃப்ளெக்சிபிளாக நான் கேட்கல. சரி sathyan கிட்ட கொடுத்தா அவன் வேலையை முடிப்பான், சின்சியராக பண்ணுவாங்க, நம்பிக்கையோடு இருந்தால் போதும்.
நான் வந்து 1-2 ஷோ தான் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். மற்றபடி வந்து எப்போ கேட்டாலுமே வந்து Sathyan attracts a crowd very well. அதுதான் என்னோட ஒரே இது. ரீசெண்டாக வந்து அமெரிக்காவில் போயிருந்தப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் வந்து நியூ ஜெர்சியில் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, but once he started everybody came, everybody came அப்படின்னாரு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து இந்த க்ரௌட் புல்லிங்னு ஒன்று சொல்லுவாங்க, அது Sathyan has lots of crowd pulling, அது நல்லாவே தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து அதே மாதிரி டேலண்ட், வெர்சட்டாலிட்டி ஆஃப் சிங்கிங் அது ரொம்ப முக்கியம், அதுவும் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்படி எனக்கு வந்து என்னென்னா இது எப்படி மாறுங்கிறத தெரியுதா, அந்த ரூட்டை பிடிச்சாங்களா இல்லையா, அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி. ஏன்னா இப்போ அந்த ரூட் வந்தது, இது சஸ்டெயின் ஆகிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இப்போ இந்த டைமில் நீங்கள் சொன்னீங்க இதுக்கு முன்னாடி நான் வந்து ப்ரைவேட்டாக சில ஆல்பம்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, இந்த டைமில் நீங்கள் ஒரு ஆல்பம் பண்ணணும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். என்ன அதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு?
இதோ ரெடியாக இருக்குது பாருங்க, ரெடியாக வச்சிருக்கிறேன்.
ரெடியாக இருக்குது. ஆ ம்
எக்ஸிக்யூஷன் தான் வெயிட்டிங். சாங் லிரிக்ஸ்லாம் கூட வந்துருச்சு, பாட போகிறேன், மக்களுக்கு கொடுக்க போகிறேன்.
ஆ
நானும் என்ஜாய் பண்ணணும், அவங்களும் என்ஜாய் பண்ணணும்.
என்ன என்ன லிரிக்ஸ் அது? எனக்கு அப்படி என்ன அதில் ஸ்பெஷலான லிரிக்ஸ்?
ரொம்ப அழகான ஒரு சோல்ஃபுல்லான ஒரு சாங்.
சரி, சாங்கை டியூனா எனக்கு பாட வேணாம், லிரிக்ஸ் மட்டும் சொல்லுங்கள்.
அதை படிச்சா சொல்லலாம். ஆசை முகம் மறந்தே தான் போச்சோடி, ஞாபகத்தில் இருப்பேனோ நானடி.
ஆ ஆ
இதுதான். This is going to be, it's going to be amazing song.
நீங்களே எழுதுவீங்களா?
நான் ஓரளவுக்கு எழுதுவேன், எனக்கு தோணும். டியூன் கம்போஸ் பண்ணும்போது ஏதாச்சும் எழுதிடுவேன். பட் அதே ஃபாலோ பண்ண நினைக்க மாட்டேன். இந்த விழித்திரு படத்தில் ஒரு சின்ன சாங் நான் எழுதினேன், ஆழி அலைன்னு ஒரு சாங். அது கம்போஸ் பண்ணும்போதே ஒரு லிரிக்கு தான் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. ஸோ எழுதினேன். அந்த மாதிரி தான் நான் எப்போவாச்சும் ஒரு வாட்டி ஊருக்காமல் எழுதிப்பேன்.
ம்
மெயின் ஸ்ட்ரீமெல்லாம் அதில் போகிறதுக்கு ஐடியா இல்லை. எனக்கு தமிழே தெரியாது. தமிழும் தான் இந்த மாதிரி இலக்கியமாக லிட்ரரி ஒர்க்ஸ்லாம் தெரியாது.
இது என்னங்க புதுசாக அடுத்தது ஆரம்பிச்சிங்க, தமிழ் தெரியாதுன்னு.
ஐ மீன் லிட்ரரி ஒர்க்ஸ் அந்த லிரிக்ஸ் எழுதுகிற அளவுக்குலாம் லிட்ரரி நான் படிக்கல. நான் படித்தா தூங்கிடுவேன். புக் எடுத்து ஒரு பேஜ் பார்த்தா தூங்கிடுவேன்.
நான் சென்னை வாசி.
ஸோ நிறைய படிக்க மாட்டேன்.
Same same blood. Book எடுத்து பார்த்தா அடுத்த செகண்ட் தூங்கிடும்.
ஃபஸ்ட்டு பேரா தாண்டறதுக்குள்ளே தூக்கம் வந்துடும், அவ்வளோதான். ஸோ அதுக்கெல்லாம் நிறையா படிக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஃபுல்லாக கேள்விங்க தான், எல்லாமே லிஸ்னிங் தான், எல்லாம் பாட்காஸ்ட் தான்.
ஓகே, உங்க இன்ஸ்பிரேஷன் சிங்கர்னா யாரு?
எனக்கு ஆக்சுவலி ஆனஸ்ட்லி நான் எல்லார்கிட்டையும் ஒரு சில விஷயங்களை இன்ஸ்பயர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், பிடிச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ஓகே,
SPB sir, Malaysia Vasan sir, Yesudas sir and Hariharan, Shankar Mahadevan, இப்போ இருக்கிற சிங்கர்ஸ் வரைக்கும் எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு ஒரு ஏஐ உட்காந்துக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு சில சிங்கர் பாட்டு பாடும்போது உங்களுக்குள்ளே ஒரு ஹாப்பினஸ் வரும். அதாவது மேக் அவர் சோல் ஹாப்பி அப்படின்னுவாங்கல்ல, நம்மளுடைய ஆத்மாவை ஹாப்பி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும்.
ஆச்சரியப்படுத்தும்.
ஆச்சரியப்படுறது ஹாப்பி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஹாப்பி பண்ணுற அந்த சிங்கருடைய பாடல்லாம் என்ன, எந்த சிங்கர் சில பாடல்லாம் சொல்லலாம். நீங்கள் எல்லா பாட்டு எல்லார்ட்டையும் எடுத்துக்கிறதுங்கிறது நல்ல நல்ல ஒரு அது ஒரு கேரக்டர். நான் எல்லார்ட்டையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு, அது உண்மைதான். எல்லா சிங்கர்ஸ்டையுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஒரு சில பாடல்கள் பாடும்போது நமக்குள்ளே ஒரு, இப்போ எனக்கு வந்து எத்தனை பாடல்கள் நான் வந்து இது பண்ணாலும் பாடணும்னு நினச்சாலும் ராஜா சார் பாட்டை பாடும்போது மட்டும் நமக்கு பயங்கர ஒரு ஹாப்பினஸ் வரும். ஆஹா ஓஹோ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்னா யாரோட?
SPB sir.
SPB sir. Okay, super. என்ன பாடல் அவரோடது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ஆல்மோஸ்ட்
ஸ்டேஜில் பாடும்போதும் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பாடும்போதும் உங்களுக்கு பயங்கர ஹாப்பியாக ஒரு ஃபீல், அது என்ன ஃபீல், எந்த பாட்டு அந்த ஃபீல்?
மன்றமன் திண்டலுக்கு அந்த மாதிரி சாங்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அண்ட் சில பாட்டெலாம் வந்து ஒரு ஆச்சரியம் இருக்கும். என்னென்னா அவர் எப்படி அந்த எமோஷனை வந்து உள்வாங்கி கடத்துறாருங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அவர் ஹீஸ் அ பார்ன் ஆக்டருங்க, பார்ன் சிங்கர், பார்ன் ஆக்டர். ஒரு பெஸ்ட் சிங்கர் பார்ன் ஆக்டராக இருந்தால் மட்டும் தான் முடியும். நான் அது ஸ்ட்ராங்காக நம்புகிறேன், அவர் மூலிமா, டிஎம்எஸ் சார் மூலிமா.
ஓகே,
ஏன்னா அங்கே கடத்துவாங்க எமோஷனை. நீங்கள் கேட்கும்போது கன்ஃபார்மாக நீங்கள் அந்த ஜோனுக்குள்ளே இருந்தே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்கும் அவர் பாட்டு கேட்க கேட்க.
அப்படி எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நாம் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். என்ன டியூனு, என்ன சிங்கிங் அது, என்ன லிரிக்.
அந்த லிரிக்ஸ் தான் வந்து வாலி சார் நேஷ்னல் அவார்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன்ல, அந்த உன்னை நினைச்ச பாட்டு பிடிச்ச பாட்டு
இந்த பாட்டு எனக்கும் செட் ஆகும். என்னது தப்பு கணத்தை காட்டடிக்கும் நேர்த்து அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி செஞ்சு
காற்றடிக்கணும். அதாவது பல பேர் அதாவது நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் சேராத கூட்டம் எல்லாத்துக்கும் அது செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
செட் ஆகும்.
இல்லை சரி, நான் அந்த காலத்தில் நான் இருந்தப்போ என்னென்னலாம் கடைசியில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் இது. ஆனால் அதை நினச்சி ஃபீல் பண்ணும்போது லைஃப்பில் ரொம்ப ஒரு மாதிரி டவுனாக ஃபீல் ஆகுதா?
பயங்கர டவுன் ஆகும் ப்ரோ. நான் அந்த டவுன் ஆகும்போது தான் நான் ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக சாப்பிட ஆரம்பித்தேன். தூங்காமல் இருந்து, ஒர்க் அவுட் பண்ணாமல் இந்த ஒர்க்ஸ்லேயே இருந்தேன். மியூசிக் பண்ணுறது, நைட் அண்ட் டே ப்ரோக்ராமிங் பண்ணுறது, அன்டைம் சாப்பிட்றது, பயங்கர குண்டாயிட்டேன்.